வணக்கம் உறவுகளே, Murugan Vlog வெளிநாட்டு செய்திகள். செய்திகள் வாசிப்பது உங்கள் முருகன். முதலில் தலைப்புச் செய்திகள். மலையில் மோதிய துருக்கி விமானம், பயணித்த அனைவரும் உயிரிழப்பு. தாய்வானில் புயல் அச்சம், மூவாயிரம் பேர் வெளியேற்றம். பேருந்து லொரி மோதி விபத்து, சுற்றுலா பயணிகள் இருவர் பலி, முப்பத்தி ஒன்பது பேர் படுகாயம். பாகிஸ்தானில் தற்கொலை தாக்குதல், பன்னிரண்டு பேர் உயிரிழப்பு, பத்தொன்பது பேர் படுகாயம். சில மாதங்களுக்கு முன் திறக்கப்பட்ட கொங்கி பாலம் இடிந்து விழுந்தது. இஸ்லாமாபாத் குண்டுவெடிப்பு இந்தியாவே காரணம், பாகிஸ்தான் பிரதமர் சாடல். நிறைவு பெற்றது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்திகள். துருக்கி இராணுவத்திற்கு சொந்தமான சி நூற்றி முப்பத்தி முப்பது ரக சரக்கு விமானம் நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை அசர்பைஜானில் இருந்து புறப்பட்டு துருக்கி நோக்கி சென்றது. அந்த இராணுவ விமானத்தில் இருபது பேர் பயணித்தனர். ஜோர்ஜியா நாட்டின் எல்லைக்குள் பறந்து கொண்டிருந்த போது விமானியின் கட்டுப்பாட்டை இழந்த விமானம் மலையில் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் விமானம் வெடித்து சிதறியது. இந்த சம்பவத்தில் விமானத்தில் பயணித்த இருபது பேரும் உயிரிழந்தனர். இதையடுத்து விபத்து நடந்த பகுதியில் மீட்பு பணிகள் துரிதமாக நடைபெற்று வருகிறதாக, இந்த விபத்துக்கான காரணம் குறித்தும் அதிகாரிகள் விசாரணைகளை நடத்தி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாய்வான் நாட்டில் ஃபுங் வாங் புயலின் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மூவாயிரத்துக்கும் அதிகமானோர் வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். தெற்கு சீனக்கடல் பகுதியில் உருவான ஃபுங் வாங் புயல் கடந்த ஒன்பதாம் தேதி பிலிப்பீன்ஸ் நாட்டில் கரையை கடந்தது. சுமார் ஆயிரத்தி எண்ணூறு கிலோமீட்டர் அகலமுடைய பயங்கர புயலான ஃபுங் ஃபுங்வாங் மணிக்கு நூற்றி எண்பத்தஞ்சு முதல் இருநூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் கரையை கடந்ததாக கூறப்படுகிறது. இந்த புயலால் இதுவரை பதினெட்டு பேர் உயிரிழந்துள்ளனர். மேலும் எட்டு லட்சத்துக்கும் அதிகமான மக்கள் வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் தாய்வான் நாட்டை நோக்கி நகர்ந்து வரும் ஃபுங்வாங் புயலால் மணிக்கு நூற்றி எட்டு முதல் நூற்றி முப்பத்தி ஏழு கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசி வருவதாக தாய்வான் வானிலை ஆய்வு மைய நிலையம் தெரிவித்துள்ளது. இத்துடன் தாய்வானில் உள்ள முக்கிய மாகாணங்களில் பாடசாலைகள், அலுவலகங்கள் ஆகியவற்றுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் ஏராளமான நகரங்களுக்கு கனமழை எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. இதேபோல் ஃபுங் வாங் புயலால் சீனாவின் தென்கிழக்கு ஃபுஜியான், குவாண்டோங், லெஜியாங் மற்றும் ஹைனான் ஆகிய மாகாணங்களில் அவசரகால புயல் எச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. எகிப்தில் கெய்ரோவில் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் பயணித்த பேருந்தொன்று லொரியில் மோதி விபத்துக்குள்ளானதில் இருவர் உயிரிழந்ததோடு முப்பத்தொன்பது பேர் படுகாயமடைந்ததாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை விபத்துக்குள்ளான பேருந்தில் இருபத்தேழு ரஷ்யர்கள் உட்பட நாற்பதுக்கும் மேற்பட்டோர் இருந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கெய்ரோவில் உள்ள சுற்றுலா தலங்களை பார்வையிடுவதற்காக பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த சுற்றுலா பயணிகள் இந்த பேருந்தில் பயணித்துள்ளதா உள்ளனர். இந்நிலையில் ஹர்ஹடா கெய்ரோ தேசிய நெடுஞ்சாலையில் ரஷ்கரிப் பகுதியில் சென்று கொண்டிருந்த போது இந்த சுற்றுலா பேருந்து மீது எதிரே வந்த லொரி ஒன்று மோதியுள்ளது. இந்த விபத்தில் எகிப்து நாட்டைச் சேர்ந்த பேருந்து சாரதியும் ரஷ்யாவைச் சேர்ந்த சுற்றுலா பயணி ஒருவரும் உயிரிழந்தனர். விபத்து தொடர்பில் தகவல் அறிந்த சம்பவ இடத்துக்கு விரைந்து சென்ற போலீசார் காயமடைந்தவர்களை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளதாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. பாகிஸ்தானில் இடம்பெற்ற தற்கொலை குண்டுவெடிப்பில் சிக்கி பன்னெண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று முன்தினம் பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்தில் இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவத்தில் சிக்கி இருபத்தொ இருபத்தொரு பேர் படுகாயமடைந்ததாக அந்நாட்டு அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்நிலையில் இஸ்லாமாபாத்துக்கு அருகில் உள்ள ராவல்பிண்டி மைதானத்தில் இலங்கை பாகிஸ்தான் கிரிக்கெட் போட்டிகள் தற்போது நடைபெற்று வருகின்றது. மேலும் இந்தியாவின் தலைநகர் புதுடில்லியில் குண்டுவெடிப்பு நடந்து மறுதினம் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தென் சீனாவின் சில மாதங்களுக்கு முன் திறக்கப்பட்ட கொங்கி பாலத்தின் பெரும்பகுதி திடீரென இடிந்து ஆற்றில் விழுந்த காட்சி பதிவு செய்து செய்யப்பட்ட காணொலி ஒன்று சமூக வலைதளத்தில் வைரலாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று முன்தினம் செவ்வாய்க்கிழமை இந்த பாலம் இடிந்து விழுந்த நிலையில் தற்போது இப்பாலத்தின் கட்டுமானத்தின் தரம் குறித்து பலர் கவலை தெரிவித்து வருவதோடு பல்வேறு விமர்சனங்கள் எழுகின்றன. சீனாவின் தென்மேற்கு சிச்சுவான் மாகாணத்தில் கொங்கி பாலம் சமீபத்தில் திறக்கப்பட்டது. சீனாவின் மத்திய பகுதிகளை திபெத்துடன் இணைக்கும் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள பாலத்தின் பகுதிகளே இடிந்து விழுந்துள்ளதாக இந்நாட்டு அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர்.
பாலம் இடிந்து விழும் காட்சி பதிவு செய்யப்பட்ட வீடியோ எக்ஸ் தளத்தில் பகிரப்பட்டு வைரலாகி வருகிறது. கொங்கி பாலத்தோடு இணைந்த மலையின் ஒரு பகுதி சரிந்து கீழே உள்ள ஆற்றில் விழுந்தது. அந்த இடிபாட்டின் போது மண், தூசி, பாறை துகள்கள் அவ்விடம் முழுவதும் பரவி மேக கூட்டம் போல் காட்சியளித்தன. பாறைகள் விழுந்ததைத் தொடர்ந்து பாலத்தின் தூண்கள் வளைந்து சரிந்து கட்டுமானத்தின் பெரும் பகுதி ஆற்றில் விழுந்ததை காண முடிகிறது. எனினும் இந்த விபத்தில் உயிரிழப்புகள் ஏதும் ஏற்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான் தலைநகர் இஸ்லாமாபாத்தில் உள்ள நீதிமன்றத்துக்கு வெளியே நடந்த தற்கொலைப்படை தாக்குதலுக்கு தெஹ்ரிக் இ தலிபான் பாகிஸ்தான் டிடிபி எனப்படும் தீவிரவாத படை பொறுப்பேற்றுள்ளது. இந்நிலையில் இந்த தாக்குதலுக்கு இந்தியா தான் இந்தியாதான் காரணம் என பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் அளித்துள்ள பேட்டியில், பாகிஸ்தானை நிலைகுலைய செய்யும் வகையில் இந்திய அரசின் ஆதரவு பெற்ற தீவிரவாத அமைப்பு இஸ்லாமாபாத்தில் இந்த தாக்குதலை நடத்தியுள்ளது. இதே அமைப்புத்தான் வானா பகுதியிலும் தாக்குதல் நடத்தியது. அதில் மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். ஆப்கானிஸ்தானில் இருந்து இந்தியாவின் ஆதரவுடன் திட்டமிடப்பட்ட இந்த தாக்குதலுக்கு வெறும் கண்டனங்கள் போதாது என்று தெரிவித்துள்ளார். இஸ்லாமாபாத்தின் ஜி பதினொன்று பகுதியில் உள்ள நீதிமன்ற வளாகத்தின் நுழைவாயிலுக்கு அருகில் இன்று தற்கொலை குண்டுவெடிப்பு தாக்குதல் நடந்தது. இந்த தாக்குதலில் உயிரிழந்த பன்னெண்டு பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாக அரசு நடத்தும் பாகிஸ்தான் தொலைக்காட்சியில் செய்திகள் வெளியிடப்பட்டுள்ளன. தொடர்ந்து வெளிநாட்டு செய்திகளை அறிந்து கொள்ள Murugan Vlog YouTube தளத்துக்கு சென்று ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனை அழுத்துகின்ற போதுதான் எங்களுடைய செய்திகள் உங்கள் அனைவரின் கண்களுக்கு விருந்தாக அமையும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, அனைத்து உறவுகளும் எங்களுடைய Murugan Vlog தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணும்படி வினியமாக கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் ஒரு வெளிநாட்டு செய்திகளில் சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பின் முருகன். நன்றி.